வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, இணையதளத்தில் நடிகையுடைய வைரலான தனது அந்தரங்க வீடியோ குறித்து நடிகை பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்து வராங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ஸ் மூலமிக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பிக் பாஸ் அபிராமியின் டீப் பேக் நிர்வாண வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. சமீப காலமாகவே தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி அதிகமாக வளர்ந்து கொண்டே வருகிறது. எந்த அளவிற்கு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் நன்மை இருக்கிறதோ அதே அளவிற்கு தீமையும் இருக்கிறது. ஏஐ என்பது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். இதன் மூலம் எளிதாக போலிகளை உருவாக்கிவிட முடியும். அந்த அளவுக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ராஷ்மிகா அவங்களுடைய அந்தரங்க வீடியோ மாதிரி ஒன்று ஒரு சோசியல் மீடியாவில் வெளியானது. இதற்கு அவங்க பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக கிளம்பி வந்தது. ஆரம்பத்தில் இது போன்ற சாஃப்ட்வேரை வைத்து இதை வைத்து சினிமா பாடல்களை மோடியின் குரல் வைரலாகி வந்தது. பின்பு வயதான நடிகர்களை இளமையான தோற்றத்தில் காட்டியிருந்தாங்க. தற்போது ரஜினி நடிப்பில் உருவாகியிருக்கும் லால் சலாம் படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளியாகியிருக்கும் பாடல் திமிரி எழுடா. இந்த பாடலின் மறைந்த பாடல்களான பாம்பா, பாக்யா மற்றும் ஷகுல் காமித் ஆகியோரின் குரல் ஏஐ உதவியுடன் பயன்படுத்தி இருக்கிறது. இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அதே போல மலையாள நடிகர் மம்முட்டியை முப்பது வயது வாலிபன் தோற்றத்தில் ஒரு படத்தில் ஏஐ உதவியுடன் காட்டியிருக்காங்க. இப்படி சினிமாவில் சில நன்மைக்கு ஏற்ப ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி வராங்க. இன்னொரு பக்கம் ஏஐ பயன்படுத்தி டீப் பேக் வீடியோக்களை உருவாக்கி வராங்க. அந்த வகையில் பிரபல நடிகை ராஷ்மிகா மந்தனா, கத்ரினா கைஃப், ஆலியா பட் போன்ற பாலிவுட் நடிகைகளை டீப் பேக் வீடியோ எல்லாம் சோசியல் மீடியாவில் சர்ச்சைகளை ஏற்படுத்தி வந்திருந்தது. இந்த நிலையில பாலிவுட்டின் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில இப்படி இருக்கும் நிலையில தற்போது இந்த விவகாரம் kollywood பக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமான நடிகைனா அபிராமி வெங்கடாசலம் இவங்க. தற்போது இவருடைய நிர்வாண வீடியோ தான் வெளியாகி இருக்கிறது. இது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தொடர்பாக அபிராமி வெங்கடாச்சலம் சோசியல் மீடியாவில் பதிவு ஒன்றை போட்டிருக்காங்க. அதுல அபிராமி அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில சந்தித்த மோசமான மனிதர்கள் கூட இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. சமீப காலமாக டீபேக் வீடியோ பிரபலமாகி வருவது ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதன் மூலம் யார் வேண்டுமானாலும் நம்மை மோசமாக காட்டலாம். இது ரொம்ப பயத்தை ஏற்படுத்தி வருகிறது. நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். இதை உருவாக்கியவர் குற்றவாளி. ஆனால் அதை பகிர்ந்து இன்பம் அனுபவித்தவன் அதைவிட பெரிய குற்றவாளி. கவலை வேண்டாம், அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக தக்க பாடத்தை கொடுக்கும். நான் தைரியமான பொண் என்று அபிராமி அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. என்னுடைய வலிமையை யாராலும் தவிர்க்க முடியாது. தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதற்கு தவிர மற்ற எல்லா விதமான கீழ்த்தரமான வேலைகளுக்கு இங்கு நடக்கிறது. பெண்களின் டீஃபேக் வீடியோ பார்ப்பதில் என்ன சந்தோஷம் கிடைக்கிறது என தெரியவில்லை. நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இது போன்ற மற்ற பெண்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே தற்போது நான் பேசுகிறேன். இந்த விவகாரம் தொடர்பாக நான் போலீசில் புகார் அளிக்க முடிவெடுத்திருக்கிறேன் என்று அபிராமி அவங்க வருத்தமுடன் தெரிவித்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமாண்டு என்ன அதுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.